அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் வாஸ்து நிபுணர் கிரி ஜானகிராமன். இப்போது நம்ம ஒரு சுவாரஸ்யமான பதிவை பார்க்கலாங்க. இப்போது நம்ம தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் நம்ம வந்து எப்பயுமே மாஸ்டர் பெட்ரூம் தான் வந்து இருக்கும். இந்த தென்மேற்கு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா அதிக பாதிப்புகள் இருந்து தென்மேற்கு மூலை பள்ளமாக இருந்து அப்படின்னா அந்த வீட்டில் என்னென்ன நிகழ்வுகள் வந்து நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை வந்து இருக்கவே இருக்காது. ஏன்னா அங்கே வந்து ராகு தான் வந்து மேக்ஸிமம் ப்ளே பண்ணுறாரு. அந்தரங்க நிகழ்வுகள் தான் வந்து அந்த இடத்துல வந்து நடக்கக்கூடிய ஒரு இடம் அது. இப்போ அந்த இடத்துல நம்மளுடைய நிகழ்வு சரியில்லை, உங்கள் ஜாதகத்தில் ராகுவோட வேல்யூ சரியில்லைனாலும் இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமைன்றது வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது அந்த இடத்துல. சரி, இந்த இடத்துல வந்து என்னென்னலாம் செய்யலாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக படுக்கிறத தவிர வேறு எதுவுமே செய்யக்கூடாது. ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெட்லேயே உட்காந்து சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, பெட்ரூம்லேயே உட்காந்து லேப்டாப் யூஸ் பண்ணுற பழக்கம் இருக்குது, பெட்ரூம்லேயே உட்காந்து மணிக்கணக்காக வீடியோ பார்க்குற பழக்கம் இருக்குது. இதெல்லாம் பண்ணலாமான்னா கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஏன் அந்த இடத்துல வந்து நம்ம இதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, பெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ராகு, தென்மேற்கு மூலை வந்து ராகு. பெட்டில் வந்து எப்போ பார்த்திங்கன்னா நம்ம டெய்லிலாம் வந்து பெட் ஸ்ப்ரெட்டை வந்து வாஷ் பண்ண மாட்டோம். அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ் அது மாதிரி தான் வாஷ் பண்ணுவாங்க. இப்போ அந்த இடத்துல கிருமிகள் வந்து பெட்டில் வந்து சின்ன சின்ன கிருமிகள் வந்து நிறைய இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கீழே இறஞ்சுது அப்படின்னா அதோட அந்த கிருமிகள் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு அதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்போ அந்த கிருமிகள் அங்கே டெவலப் ஆக டெவலப் ஆக நம்மளுடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் வந்து நம்மளுக்கு பாதிப்புகள் ஏற்படுமானா கண்டிப்பாக பாதிப்புகள் ஏற்படும். இப்போ எந்த இடத்துல உட்காந்து நம்ம படிக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறோன்னா, அந்த இடம் ராகுவோட சம்மந்தப்பட்ட இடம். ஸோ புதனோட படிப்பை எடுத்துகிட்டு வந்து நம்ம ராகுவோட மிக்ஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த இடத்துல படிப்புக்கு தடை இருக்குமானா கண்டிப்பாக படிப்புக்கு தடை இருக்கும். அதனால் தென்மேற்கு மூலையில் தயவுசெய்து உட்காந்து சாப்பிடாதீங்க, படிக்காதீங்க. அந்தந்த திசைகளை வந்து நன்றாக பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.